Salem RR biryani press மீட்டிற்கு வந்த அனைவருக்கும் மனமகிழ்ந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரீசனபிளான ப்ரைஸில் அதிக குவாண்டிட்டி நல்ல சுவை தர ஒரே பிரியாணி சேலம் RR biryani. இப்போ இவங்க சேலம் RR catering college ஒன்று ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்காக பற்றி பேச சேலம் RR biryani உரிமையாளர் திரு RR Tamilselvam ஐயா அவர்களை அழைக்கிறேன்.
வருகை புரிந்துள்ள பத்திரிகை துறையினர்களுக்கு, ஊடகத்துறை அனைவருக்கும் எங்கள் சேலம் தொழிலாளர் சார்பாக, என் சார்பாக நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலையிலிருந்து ஏன் நன்றி என்றால், காலையில் 9 மணியிலிருந்து நீங்கள் காத்திருப்பதை அறிந்தேன். மிக்க மகிழ்ச்சி எனக்கு இருந்தாலும் உங்களை காக்க வைத்ததுக்காக மிக வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த காலேஜை பற்றி நான் சொல்வதை விட ராஜீவ்காந்தி காலேஜுடைய உரிமையாளர் அம்பண்ணன், எங்களுடைய மூர்த்தி சார் வந்திருக்காரு. அவர் விளக்கமாக விளக்கிடுவார். எனக்கு இப்போ கேள்வி பதில் இருக்குமா? லாஸ்ட்டு, ஓகே. அப்போ கேள்வி பதில் அவர் காலேஜில் என்னென்ன செக்ஷன்ஸ்லாம் இருக்குது, என்னென்ன மாதிரிலாம் பண்ணியிருக்காங்கிறது சார் உங்களுக்கு விளக்கமாக சொல்லுவாங்க. நான் ஊடகத்துறைக்கு சொல்லிக் கொள்வது, சாதாரணமாக சென்னைக்கு வந்த என்ன இந்த அளவுக்கு ஆளாக்கி வளர்த்து விட்ட என் தமிழக மக்களையும் தமிழர்களையும் இந்த தமிழ் மொழியும் மண்ணையும் வணங்கி என்னுடைய அடுத்த கட்ட இதோட என் வாழ்க்கையை முடித்து கொள்ளாமல் அடுத்த கட்ட காலேஜுங்கிற அளவுக்கு இந்த கொரோனா காலத்துக்கு அப்புறம் மிக ஆற்றலோடு எனக்கு துணை புரிந்த என் தொழிலாளர்கள், மேனேஜ்மெண்ட்டு அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கொள்கிறேன். எதுவும் முடியாது என்பது இருக்கக்கூடாது என்பது தான் என் வாழ்க்கை. என்னை கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன இவ்வளோ கார் இருக்குது, இவ்வளோ சொத்து இருக்குது சொல்கிறாரு, இதை விட பெரிய பணக்காரன்லாம் பேசாமல் இருக்கிறான், இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கலாம்னு கூட கமெண்ட்லாம் பண்ணுவாங்க. நான் சொல்வதற்கு காரணம் என்னென்னா, மற்ற பணக்காரனுக்கு எனக்கும் ஒரு அனாதை சிறுவன், படிப்பு இல்லாமல், தாய் இல்லாமல், தந்தை இல்லாமல் இந்த சென்னையில் வந்து சாதிச்சு அதை சொன்னால் என் தமிழ் பிள்ளைங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்குங்கிற காரணத்துக்கான தவிர என்கிட்ட அவ்வளோ இருக்குதுங்கிறதுக்கான காரணம் கிடையாது. அது பெருமைப்படுத்தி கொள்வதற்காக இல்லை. மற்றவர்கள் என்னை பார்த்து ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும் இளைஞர்களுக்கு. அதுதான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. எத்தனையோ இளைஞர்கள் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகிறதுக்கும் வாழ்கிறதுக்கும் என்னைய ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள அந்த ஊக்குவிப்பாக தான் நான் உண்மையை சொல்லி கொண்டிருக்கிறேன். எந்த இடத்துலையும் உண்மையாக இருக்கணும், உண்மையாக வாழணும், உண்மையாகவே இருக்கணுங்கிறது தான் சொல்லி கொண்டிருக்கேன். இளைஞர்களுடைய தன்னம்பிக்கைக்காக தான் இதெல்லாம். என்னால் ஒரு படிப்பு இல்லாமல், ஒரு தாய் தந்தை இல்லாமல், ஒரு அனாதை சிறுவன் ஹோட்டலில் ஒரு கிளீனராக இருந்து, சப்ளையராக இருந்து, சாலை ஓரத்தில் ஒரு தள்ளுவண்டி போட்டு இந்த அளவுக்கு அவனால் உயர முடியும் என்றால் உன்னால் ஏன் உயர முடியாது?
அந்த கேள்விக்காக தான் என்னுடைய வாழ்க்கையை நான் படம் பிடித்து என் பிள்ளைங்களுக்கு நான் காட்டி கொண்டிருப்பது, தமிழக பிள்ளைங்களுக்கும் இந்த மக்களுக்கும் காட்டி கொண்டிருப்பது. ஏன்னா காலேஜ் படிக்க வச்சாட்டி கூட பிள்ளைங்க போய் சில பேர் அப்பா அம்மாட்ட தகராறு பண்ணுவாங்க, எனக்கு என்ன சொத்து வச்சுருக்க, எனக்கு என்ன செஞ்ச, கல்யாணம் பண்ணி வச்சு வீடு வேறு, கல்யாணத்தில் குறையுமா. இப்படி காலம் முழுக்கும் பெற்றோர்களை உங்களை தாங்க முடியாது. குழந்தை பிள்ளைகளை, தமிழ் நெஞ்சங்களை, யாருமே குழந்தைகளை, உங்களுக்கு இரு கை கால்கள் தான் மிகப்பெரிய சொத்து, உங்கள் ஆரோக்கியம் தான் மிகப்பெரிய சொத்து என்று எண்ணி உங்கள் வாழ்க்கையை பெற்றோர்கள் நம்மளுக்கு உயிர் கொடுத்தார்கள். நம்ம தான் வாழ வைத்துக் கொள்ள வேண்டும் நம்மளை எங்களை புரிந்து கொள்வதற்காக தான் இந்த தமிழ்ச்செல்வன் அத்தனை டீ கிளாஸ் கழுவுறதுலேருந்து, கைகால் புண்ணு வந்ததுலேருந்து, நான் மசூதியில் பசிக்கு நோம்பு கஞ்சி வாங்கி குடித்ததுலேருந்து நான் சொல்லி கொண்டிருக்க காரணம் உங்களுடைய தன்னம்பிக்கைக்காக. எளிமையும் இருக்கணும், சகிப்புத்தன்மை இருக்கணும், பொறுமை இருக்கணும், அதே நேரத்தில் வேகம் இருக்கணும், அந்த வெற்றியின் அடையாளத்தை நோக்கி உன் சிந்தனைகள் பயணிக்கணுங்கிறதுக்காக தான் இத்தனை போராட்டங்களை நான் கையில் எடுத்து இந்த மண்ணுக்கும் மொழிக்கும் உங்கள் கூட பிறந்ததுக்கு உங்களுக்கு கைமாறாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக நான் இத்தனை காரு இது வீடு என்று சொல்வதற்கல்ல, உங்களுக்கும் அது கிடைக்கும். எதுவும் இல்லாத தமிழ் செல்வத்துக்கே இவ்வளோ உழைத்தால் கிடைத்திருந்தா, இவ்வளோ அறிவும் ஆற்றலும் கொண்டு ஒரு படிப்பு, கல்வி, தாய் தந்தை துணையோடு இருக்கும் இளைஞர்களுக்கு, தமிழ் பிள்ளைகளுக்கு உங்களால் ஏன் முடியாது? அந்த வாழ்க்கைக்காக தான், உங்கள் தன்னம்பிக்கைக்காக தான் என்னை நான் அர்ப்பணித்திருக்கின்றேன். அதற்காக தான் என்னுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் அர்ப்பணித்து கொண்டு தான் இருப்பேன். எந்த இடத்துலையும் என் வாழ்நாள் முழுவதுமே எந்த ஒளிமரமும் என் வாழ்க்கையில் இருக்காது. அதை என்னை பெருமை கொடுத்து என்னை சிறுமைப்படுத்தி உங்களை வலிமைப்படுத்த வேண்டுங்கிற நோக்கம்தான் எனக்கு. அந்த நோக்கத்துக்காக தான் இந்த போராட்டம் எனக்கு. அதற்காக நிறையா அன்பான இளைஞர்கள் எங்கு சென்றாலும் என் வாழ்க்கையை பின்பற்றி, அண்ணா அந்த கடை உங்களை பார்த்து தான் வைத்து நான் இந்த எங்கள் விஜய் டிவியில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, மீடியம் சொல்ல தம்பி சொன்னார், இந்த இவ்வளோ பெரிய சம்பளத்தை விட்டுட்டு நான் இன்றைக்கி கறி இட்லி போட்டதுக்கு காரணமே நீங்கள் தான். நான் அந்த மாதிரி இளைஞர்களுக்கு ஒரு ஊக்குப்பாக இருக்கேன். என் வாழ்க்கை ஒரு நீ நடந்தால் தடம், நான் நடந்தால் பாடம் என்று சொல்வேன். என் வாழ்க்கை ஒரு தடம் அல்ல, ஒரு பாடம். அது உங்களுக்கெல்லாம் தமிழக இளைஞர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். பாருங்கள், இந்த பிரியாணி கடையே காப்பாற்ற முடியுமா முடியாதான்னு ஒரு ஹோட்டல் நடத்துவது எவ்வளோ சிரமம், எவ்வளவோ இக்கட்டான நம்ம கொரோனா நேரத்தில் கடைகள்லாம் தாண்டி இன்றைக்கி காலேஜ் அளவுக்கு வந்து நிற்கிறேன் என்று சொன்னால் மீண்டும் பெருமைப்படுத்திக் கொள்வேன். என்னால் முடியாது என்றால் உன்னால் ஏன் முடியாது என் தமிழ் பிள்ளைகளே? அதை தான் என்னுடைய கேள்வி. உங்களால் முடியும். உன்னால் முடியும் என்றால் வேறு யாரால் முடியும்? அந்த முயற்சிக்காக தான் நான் அடுத்த கட்டத்தை தொற்றிருக்கின்றேன். நான் இந்த ஆன்லைனில் இதில் போட்ட உடனே ஒரு 4 நாள்லேயே 18,60,000 பேர் விண்ணப்பித்தீர்கள். உடனே முடக்க சொல்லிட்டேன். இவ்வளோ அன்பும் ஆதரவும் உங்ககிட்ட இருக்கும்போது இந்த காலேஜ் ஒரு காலேஜோடு இல்லை, எங்கள் மூர்த்தி சார் தலைமையிலையும், எங்கள் செந்தில் சார் தலைமையிலும், எங்கள் ராஜா சார் தலைமையிலும், எங்களுடைய டீம் தலைமையில் அடுத்த ஆண்டு 30 காலேஜுகளை நான் தொடங்க இருக்கின்றேன். அதுக்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதனால் இளைஞர்களுக்கு மற்ற காலேஜுக்கு நமக்கு உள்ள வித்தியாசம் என்னவென்றால், மற்ற காலேஜ் ஓனர்கள் பணத்தை போட்டு உரிமையாளர்களாக இருப்பாங்க. நான் பணத்தை போட்டவன் அல்ல. அத்தனை கேட்டரிங்கள் இருக்கிற சமையல் கலைகளும் தொழில்நுட்பங்களும் சர்வீஸிலிருந்து எப்படி செய்ய வேண்டும் என்பதிலிருந்து அனைத்தும் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸாக பாடமாக சிறு வயதிலிருந்து நான் எனக்கு இருக்குது. ரொம்ப ஈஸியாக பிள்ளைங்களை நான் கையாண்டு விடுவேன். நீங்கள் 3 மாதம் படிக்க வேண்டியது இருந்தால் என்கிட்ட ஒரு மாதமே போதும், உங்களை தேர்த்திடுவேன். அத்தை ஆற்றலோடு உங்களுக்கு நானே பாடம் எடுக்க இருக்கின்றேன், உள்ள ஆலோசகராக இருக்கின்றேன். அதனால் நீங்கள் பயன்பெறக்கூடியவங்க. அது மட்டும் இல்லை, நம்ம நிர்வாகத்திலேயே வேலை வாய்ப்பு இருக்குது. படிக்கும்போது 10,000 ரூபா சம்பளம், 5,000 ரூபா சம்பளம்லாம் கிடையாது. நீ படிக்க எங்கள் காலேஜில் ட்ரெயின் ஆனவன் இருக்கும்போதே என் கடைக்குள்ளே நீ ஒரு பிளேட் அடிக்கிற இல்லை மாஸ்டர் அப்படின்னா 40,000த்துலேருந்து 80,000 வரைக்கும் போக முடியும் என்னுடைய காலேஜில் படிக்கிற பிள்ளைங்க. அதுக்கு என்கிட்டயும் வேலை வாய்ப்பு இருக்குது. நம்ம சேலம் ஆறாறு உலகம் எங்குன்னா 2000 கிளைகளை திறக்கிற ஒரு வியூகத்தில் அமைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி தமிழ்நாடு எங்கும் வேலை நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி இருக்கிற கிளைகள் ஒரு 50 கிளைகள் என்றால் 50 கிளைகள் வேலை நடக்குது. லண்டனு, ஈஸ்டாமு, ஆஸ்திரேலியா, கனடா, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற பகுதியெல்லாம் பணிகளை தொடர்ந்து நடந்திருக்கு. அதனால் நீங்கள் விரைவில் நம்ம காலேஜில் சேர்ந்து விரைவில் பணியில் சேரலாம். இதில் அரசு வேலை வாய்ப்பும் இருக்குது, கப்பல் வேலை வாய்ப்பு இருக்குது, ஹோட்டல் வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்தது மூர்த்தி சார் உங்களுக்கு விளக்கமாக சொல்வார்கள். அவர் சொல்ல வேண்டி உங்கள் கேள்விக்கு நான் பதிலளிக்க இருக்கின்றேன். இந்த நோக்கம் படிப்பில்லாத யாரையும் நான் இன்னொன்று கூட அறிவிச்சிருக்கிறேன். ஃபீஸ் கூட இல்லையா, உண்மையான முறையில் இல்லைன்னா கூட அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து வேலைக்கு அனுப்பி அப்புறம் கூட வாங்கிக்கலான்னு நாட்டிலேயே முத முறையாக இதை நான் செய்ய இருக்கிறேன். யாருமே நல்ல முறையில் பயன்படுத்திங்க, உண்மையாக இருங்க. நான் உதவுறைய என் உதவியை யாரும் கேலியாகவோ கிண்டலாகவோ அப்படி எடுத்துக்கொள்ளாமல் மிக பொறுப்போடு, அக்கறையோடு, நன்றி உணர்வோடு அதை பயன்படுத்தி நீங்கள் வாழ வேண்டும். நீங்கள் வாழ்ந்தால் நம்ம மொழி வாழும், மொழி வாழ்ந்தால் நாடு வாழும், நாடு வாழ்ந்தால் நம்ம பாரதம் வாழும் என்று சொல்லி அடுத்த கேள்விக்கு நான் உங்களுக்கு விடையளிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சேலமோட ரெஸ்டாரண்ட் வந்து சென்னையில் வந்து ரெஸ்டாரண்ட்டாக மட்டும் இருந்தோம். இப்போ அடுத்த ஃபீல்டு ஒன்று போகணும். ஏன்னா ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது இந்த ஃபீல்டில் எவ்வளோ வந்து ஆள் பற்றாக்குறை இருக்குங்கிறத நாங்கள் வந்து அனலைஸ் பண்ணோம். அதனால நாங்கள் என்ன பண்ணோம்னா, நெக்ஸ்ட்டு இதுக்கு அடுத்தது என்ன அப்படி சொல்லி யோசிக்கும் போது இதுக்கான ட்ரைனிங், இதுக்கான காலேஜ் ப்ராப்பராக வந்து சென்னையில் இருந்தாலும் அர்பன் அண்ட் ரூரல் சிட்டிஸில் இல்லை. ஸோ அதனால தான் நாங்கள் கிருஷ்ணகிரிங்கிற ஸ்பாட்டை ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணோம். ஸோ கிருஷ்ணகிரியில் ரொம்ப டீட்டெயில்டாக இன்டர்நேஷ்னல் லெவலில் நிறைய ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ஸோட டைஅப் பண்ணி நம்ம வந்து லான்ச் பண்ணுறோம். அடுத்த 1 ஆர் 2 இயர்ஸ்க்குள்ளே 36 காலேஜஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து இப்போ எப்படி சேலம் ஆர்ஆர் ரெஸ்டாரண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி சேலம் ஆர்ஆர் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் காலேஜ்க்கும் சப்போர்ட் பண்ணணும்னு மீடியா அண்ட் பப்ளிக் பீப்புளை கேட்டுக்கிறேன். Thank you.
இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்னு சொல்லிட்டு DGT, director general of employment ட்ரைனிங்லேருந்து நாங்கள் அப்ளை பண்ணி அப்ரூவல் வாங்கியிருக்கோம். டிஜிஇடின்னு, director general of employment and training. So இது டிஜிஇடிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் இது. ஸோ இதில் வந்து director general of employment and training, இதில் இருந்து நாங்கள் நிறைய ஸ்கில் ட்ரைனிங்லாம் பண்ணி கொடுப்போம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இது ஒன்று not only college சேர்றவங்க மட்டும் தான் இதை படிக்கணுன்றது கிடையாது. ஒருவேளை யாராவது ஒரு 30 டேஸில் ஒரு பிரியாணி கோர்ஸ் பண்ணணும், இல்லை 60 டேஸ் ஒரு கிராஃப்ட் கோர்ஸ், கிராஷ் கோர்ஸ் பண்ணணும்னா கூட, வேறு எந்த கோர்ஸ்னாலும் சரி, கேட்ரிங் ரிலவெண்ட்டாக பண்ணுறவங்க கூட they can come to our institution. அது பெனிஃபிட் பண்ணுற மாதிரி தான் ப்ரோக்ராமாக பண்ணியிருக்கிறோம். ஸோ அதுக்கான சான்றிதழ்கள், மத்திய அரசோட சான்றிதழ்கள்லாம் வழங்கப்படும் சார்.
ஆ ஆ இல்லை இல்லை, நான் தான் அவங்கள கன்வின்ஸ் பண்ணேன், இதை நம்ம பண்ணியே தீரணும் அப்படின்னு. அது ஏன் காரணம்னு கேட்டிங்களா, என் மேலே எனக்கு ஒரு வெறி உண்டு. எனக்கு தெரிஞ்ச இந்த ஆற்றல் எல்லா பிள்ளைகளுக்கும் போய் சேர்ந்தால் எப்படி இருக்குங்கிறது. அது எப்படி கொண்டு போகணும்? இப்போ என்கிட்ட வந்தால் என் ஹோட்டலில் இருக்கிற மாஸ்டர்ஸ் யாருமே வந்து வெளியில் வேலை பார்த்தவங்க கிடையாது. என்கிட்ட வெங்காயம் உளிக்கு வந்தவங்க, பரோட்டா போட வந்தவங்க தான் இன்றைக்கி ஆர்ஆருடைய மாஸ்டராக இருக்காங்க. இப்போ இவங்களை ட்ரைன் பண்ணேன். இன்றைக்கி நல்ல ஒரு சேலரியில் பிள்ளைங்க எல்லாம் வீடு கட்டி இப்போ தன்னோட அக்கா தங்கைகள்லாம் கட்டி கொடுக்குற அளவுக்கு நல்ல ஒரு வருமானத்தை அவங்களுக்கு ஈட்டு கொடுத்தேன். இதை நாடு முழுவதும் ஏன் கொடுக்கக்கூடாது? அப்போ எனக்கும் பற்றாக்குறை ஏற்படுது. நான் வெளிநாட்டில் என்கிட்ட கிளை எடுக்கிறவங்களும் சரி, வெளி மாநிலங்கள் எடுக்கிற அவங்க கேட்குற ஒரே கேள்வி தான், சார் ஆள் கொடுப்பீங்களா? சேலம்ல லேபர் கிடைக்குமா? பணம் போட எல்லாம் தயாராக இருக்கிறாங்க என்கிட்ட. எல்லோருக்கும் நிர்வாகம் தெரியல, பணம் இருக்குது, ஹோட்டல் நடத்த தெரியல. நானே சொல்லுவேன், ஹோட்டல் நடத்த தெரியாமல் ஒருத்தன் ஹோட்டல் நடத்தவே கூடாதுன்னு. அது தற்கொலைக்கு சமம்னு சொல்லுவேன். எவனையாவது கொல்லணும்னா வெட்ட வேண்டியதில்லை, ஒரு கடையை போட்டு கொடுத்தா அவனே செத்துருவான் தெரியாதவனுக்கு. அவ்வளோ டென்ஷனான ஒரு தொழில். எத்தனை பேர் தற்கொலைக்கு போயிருக்கிறாங்க, வெளியே தெரியாது, எனக்கு தெரியும். சேலம் நடத்திட்டு கூட அத்தனை கடைகளுமே அடுத்தவங்க நடத்தின கடையை தான் நான் டேக் ஓவர் பண்ணி போர்டை மட்டும் மாற்றிட்டு நடத்திட்டு இருக்கிறேன். அதனால தான் ஒவ்வொரு கடை ஒவ்வொரு டிசைனில் இருக்க காரணம், அந்த நடத்த முடியாமல் விட்டுட்டு போன கடை எடுக்கிற வாசி எனக்கும் பேமெண்ட்டு கம்மியாக இருக்குது, அவங்களையும் காப்பாற்றி விட்றேன். அதனால் இந்த ஹோட்டல் நடத்த தெரியாது, நடத்தக்கூடாது. இப்போ எல்லாருமே ஆள் கேட்குறாங்க, சார் ஆள் கிடைக்குமா, லேபர் கிடைக்குமா? மாஸ்டர் கிடைச்சிட்டா சேலாராக இருக்க 5000 கடை உலகம் முழுவதும் இப்போ உடனே போடலாம். ஆட்கள் இல்லை, உணவு தொழிலில். பிரியாணிங்கிறது நெருப்பில் நெந்து மிஷின் கிடையாது. அது சில வெங்காயம் வெட்டுற மிஷின், தக்காளி வெட்டுற மிஷின் தான் இருக்குமே தவிர தம்மு மசாலா அடித்து போடுவது ஒரு மனிதனால் தான் முடியும். அதனால தான் உலகம் எங்குமே பிரியாணி மட்டும் இருக்காது, மற்றது பீஸா இங்கே ஈஸியாக கிடைச்சிரும், எல்லா ஃபுட்டு கேக்கு கிடைக்கும், சாக்லேட் கிடைக்கும் ஃபாரினில். பிரியாணினா நம்ம ஆளுங்களை விட்டால் வேறு யாராலையும் வெள்ளைக்காரனாலாம் போடவே முடியாது. ஆனால் அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கான விஷயம் அது. அதை நம்ம கையில் எடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுத்து வெளிநாட்டில் போய் நல்லபடியாக இருக்கட்டுமே. என்ன சொல்கிறீங்க?
சொல்லுங்கள். வெளிநாட்டுக்கு போய் இங்கே இருக்கிற சம்பளத்தோடு உங்களுக்கு கூட கிடைக்கும் ஒன்று, கிளைகளை கேட்குறவங்களுக்கு ஆட்கள் கிடைக்கும் ரெண்டு. நான் கற்ற இந்த தொழில் இந்த சுவையை நீங்கள் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கிறத நாளைக்கு உங்கள் புள்ள சாப்பிட்ணும், உங்கள் பேரன் சாப்பிட்ணும், உங்கள் கொள்ளு பேரன் சாப்பிட்ணும். இதுதான் அதோடைய நோக்கம்.
சரி, இப்போ ஆள் பற்றாக்குறை இல்லாதனால தான் வந்து RR biryani வந்து இன்ஸ்டியூட்லாம் ஆரம்பிச்சு ஸ்டார்ட் பண்ணி போயின்னு இருக்காங்களா சார்?
எனக்கு மட்டும் இல்லை, வேர்ல்டு முழுவதுமே ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு பால் பற்றாக்குறை. அதனால தான் இந்த துறைன்னு இல்லை, தமிழகத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்களா, கட்டடத்துறையாக இருக்கட்டும், கார்பெண்டர் துறையாக இருக்கட்டும், எந்த துறையை நெல் இருக்கிறதுல விவசாயத்துலேருந்து இன்றைக்கி நார்த்துலேருந்து ஆள் எடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ஆள் பற்றாக்குறை தமிழகத்தில் மிகப்பெரிய இடத்துல இருக்குது.
சரி சார், இந்த ஆள் பற்றாக்குறைக்காக வந்து நார்த் இந்தியாவிலேருந்து வந்து ஆள் எடுத்து நீங்கள் செலக்ட் பண்ணி பண்ணுவீங்களா, இல்லை இந்தியாவிலே தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் கூப்பிட்டு வச்சு பண்ணுவீங்களா?
மூர்த்தி சார் அதுக்கு பதிலளிக்கிறாரு. காலேஜ் உரிமையாளர்கிட்டே கொடுப்போம்.
சார், ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்கு 500 பேர் வேணும்னா 5000 பேர் படித்து ரெடியாக இருக்காங்க. ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லேயோ அல்லது ஐடி சொல்யூஷன்ஸ் பேஸ்ட்லேயோ பார்த்தீங்கன்னா ஐடி படிக்கிறவங்க 100 பேர் இருப்பாங்க. ஐடிக்கு படிக்காத ஒரு 400 பேர் எக்ஸ்ட்ரா உள்ளே வருவாங்க. ஒரு அம்பர்லாக்குள்ளே 10,000 பேர் வேலை செய்கிற கம்ஃபர்ட் ஜோன் எங்கே இருக்குன்னா ஐடியில் இருக்குது. கேட்ரிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஸ்டார் ஹோட்டல்ஸ் மட்டுமே கேட்ரிங் கிடையாது. ஸ்டார் ஹோட்டல்ஸாக இருக்கட்டும், ஷிப்பிங் கார்பரேஷனில் இருக்கட்டும், அல்லது ஏர்லைன்ஸில் இருக்கட்டும். இன்றைக்கி தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் எத்தனை எஸ்இசெட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில் மட்டும் 7 எஸ்இசெட் இருக்குது. 7 எஸ்இசெட் இருக்குது. எல்லா இடத்துலையும் இண்டஸ்ட்ரியல் கேட்ரிங்கிறது பார்த்தீங்கன்னா 10,000 பேர், ஒரு ஃபேக்ட்ரியில் 10,000 பேர் வேலை செய்யணும்னா 10,000 பேர் வீட்டுக்கு சாப்பாடு கொண்டு போகிறது இல்லை. அவ்வளவும் ஒரு இண்டஸ்ட்ரியல் காரிடாரில் தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எல்லா எஸ்இசெட்லேயும் சரி, எது ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் மட்டும் இல்லை, எனி ஃபேக்ட்ரிஸ்லேயும் இன்றைக்கி வந்து இண்டஸ்ட்ரியல் கேட்ரிங்க்கு அவ்வளோ ஆட்கள் தேவைப்படுது. ஆனால் ஆட்கள் கிடைக்கிறது இல்லை. அப்போ என்னென்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் காலேஜ் வந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் 2 தான் இருக்குது. ஒன்று திருச்சியில் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்று இருக்குது, அதுக்கு அடுத்தபடி எஸ்ஆர்எம் ஒன்று பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் ஒரு 3 இன்ஸ்டியூஷன் தான் ரெப்யூட்டடாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 இன்ஸ்டியூஷன் தான் ரெப்யூட்டடாக இருக்கும். நிறைய வந்து ஹேம்லெட் குக்கிராமங்களில் கூட வந்து சின்ன சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துருப்பாங்களே தவிர, ஆனால் இண்டஸ்ட்ரியல் நீடை வந்து கொடுக்குறேன்னா இன்னைக்கு கிடையாது. ஆக்சுவலாக we have a very big demand. அதை தான் நான் சொன்னேன், படித்து முடிச்சு ரெண்டாவது நாள் ரெசியூம் கூட பிரிண்ட் ஆக தேவையில்ல, பிளேஸ்மெண்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆட்கள் அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்களிருந்து எந்த துறையில் இருந்தாலும் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் அவங்களே ஃபுட்டை ப்ரொவைட் பண்ணி 12 ஹவர்ஸ் ஜாப் கொடுக்குன்றதுக்காக என்னென்னா இன்றைக்கி ஒர்க்மேன்ஷிப் அதிகமாக தேவைப்படுறதுனால we need people for catering. அதனால தான் என்னென்னா அவங்களுக்கு பணம் இல்லைனாலும் படிக்க வைக்கலாம்னு சொல்கிறோம். ஏன்னா அவ்வளோ தேவைப்படுது. ஸோ நம்ம ஒன்றும் வந்து ஒரு நம்ம ஒரு 20% ஃப்ரீயாக பண்ணால் கூட 80% கமர்ஷியலாக தான் பண்ண போகிறோம். ஆனால் என்னென்னா we can give that affordable காஸ்ட்டில் கொடுத்து பெட்டர் எஜுகேஷன். அது தமிழ்நாட்டில் படிச்சிருந்தாலும் எந்த ஊரில் படித்தா என்ன, அது ஒரு பிரச்சனையே கிடையாது. Let them come to our institution, we can give them a better education.
Last நான் மட்டும் கேட்குறேன். இப்போ என்ன சார், சண்டே ஃபெஸ்டிவல் நாளில் மட்டும் நம்ம RR biryani சரி, எந்த பிரியாணியாக இருந்தாலும் சரி, கூட்டம் அலமோதுது. மற்ற நேரத்தில் வந்து மற்ற டேஸில் வந்து பிரியாணி சேல்ஸ் ஆகுதா இல்லைன்னு கரெக்டாக தெரியல. ஆனால் வந்து அதே டைமில் பீஸா மற்ற மற்ற பொருள் எல்லாமே வந்து சோஷியலிசம் எல்லாமே கரெக்டாக கண்டினியூ ஆகுது. ஏன் அந்த நேரத்தில் மட்டும் பீக் ஆகுது சார்? ஏன் பெண்கள் வந்து சமாளிக்கிறது?
இல்லை இல்லை, அது இன்டர்நேஷ்னல் ஃபுல்லாகவே உலக அளவுலேயே சண்டேங்கிறது ஒரு நான்வெஜ்ஜுக்கான நாள். இது பிரியாணிக்கு மட்டும் இல்லை, டெக்டைல்ஸெலாம் இருக்கட்டும், எந்த தொழிலாக இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலும் அரசு சார்ந்த துறைகளை விட்டுட்டு ப்ரைவேட்டில் இருக்கக்கூடிய அனைத்துமே அன்றைக்கி பீக்கில் தான் இருக்கும். ஒரு பத்திரிகையாளர் நீங்கள் இப்படி கேட்டது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
ஏன்னா மக்களோட கருத்து என்ன சார்? அவங்க போன் அடிச்சிங்க.
இல்லை இல்லை, அது வந்து ஹாலிடே நாள். ஹாலிடே நீங்கள் சனிக்கிழமை நைட்டு கொண்டாடுவாங்க. சனிக்கிழமை பகல் கொஞ்சம் இருக்கும், ஒரு 70% இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அது 100% மாறிக்கும். திங்கக்கிழமை மறுபடியும் நார்மல் ஆகிடுவாங்க. இதே நீங்கள் வெள்ளிக்கிழமை எடுத்துட்டிங்களா கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பாங்க, செவ்வாய்க்கிழமை ஸ்லோவாக இருக்கும். ஒரு நான்வெஜ் பிஸ்னஸ்ங்கிறது புதன், வியாழன், சனி, ஞாயிறு 4 டேஸ் தான். வெஜிடேரியனுக்கு எல்லா நாளுமே ஆவரேஜாக இருக்கும். இதுதான் காரணம். ஞாயிற்றுக்கிழமைங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது கோழி கடை பார்த்துருக்கலாம், கறி பிரியாணி கடை மட்டுமே ஏன் பார்க்குறீங்க? கோழி கடைக்கு போங்க, நீங்கள் கறி கடைக்கு போங்க, எல்லா இடத்துலையும் கியூ இருக்க தான் செய்யும். அது வந்து உலகத்தில் ஒரு நான்வெஜ்ஜுக்கான நாள் கொண்டாடக்கூடிய ஒரு டே. நான்வெஜ்ஜுடைய டேன்னு ஒரு டே இருந்தால் அது சண்டே.
சார், இப்போ உங்கள் ஸ்டாஃப்லாம் எப்படி எக்யூப்டான ஸ்டாஃப்லாம் எப்படி நீங்கள் எடுக்க போகிறீங்க? செஃப் ட்ரைனிங்லாம் கேட்குறீங்க.
அதுக்கான சார் சொல்லுவார்.
சார், இந்த இண்டஸ்ட்ரியில் ஏற்கனவே ஒரு 15 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடியே படித்தவங்க. அவங்க தொடர்ந்து இண்டஸ்ட்ரியல் கேட்ரிங்கில் சில பேர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, சிலர் ரெஸ்டாரண்ட்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, சிலர் வந்து ஸ்டார் ஹோட்டல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஜெனரல் மேனேஜர் இந்த மாதிரி கேட்டர்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லா டிவிஷன், அது ஃபுட் ப்ரொடக்ஷன்லேருந்து ஃபுட் சர்வீஸ் எல்லா டிவிஷனும் அவங்க ஒர்க் பண்ணியிருப்பாங்க. டீச்சிங்லேயே பொதுவாக 15 வருஷம் இருக்கிறவங்களாம் ஒரு 40 இயர்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்ப்பாங்க. 40 இயர்ஸ் மேலே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக டீச்சிங் மேலே தான் இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. ஏன்னா when their blood is coming down, they will go focus on teaching. So அந்த வகையில் நாங்கள் எடுத்திருக்கிற ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாமே ரொம்ப மல்டி லாங்குவேஜ் தெரிஞ்சவங்க, மல்டிபிள் ஏரியாவில் ஒர்க் பண்ணவங்க தான். So really they're international standard.
Already 2000லேருந்து 2005 வரைக்குமே இந்த கேட்ரிங் ரிலேட்டட் இது வந்து எல்லா யூனிவர்சிட்டிஸ்லையுமே ஓப்பன் பண்ணாங்க. ஒரு சர்டைன் டைமில் எல்லாமே ஒரு பீக்குக்கு போணுச்சு. ஆக்சுவலாக நிறைய கேட்ரிங் காலேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், கும்பகோணம், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க ஓப்பன் பண்ணாங்க. பயங்கர பீக்காகவும் போணுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு ட்ராப் டவுன் இருந்தது. இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க சேலம் RR பிரியாணியோட கேட்ரிங் காலேஜுக்கும் அந்த கேட்ரிங் ரிலேட்டட் கோர்சஸ்க்கும் என்ன சிலபஸ் லெவலில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, என்ன மாதிரியான infrastructure and educational changes upgrade பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க?
So point number 1 sir, நீங்கள் 2012 வரைக்கும் பார்த்தீங்கன்னா engineering was in capitation of 5 to 10 lakh rupees. Then it has come down. Now polytechnic is in the boom.
Now polytechnics the boom. இன்றைக்கி இப்போ அதே போல் data science and artificial intelligence இன்றைக்கி பூமில் இருக்குது. ஸோ இன்றைக்கி டிமாண்ட் என்ன, இன்றைக்கி டிமாண்டாக இருக்கும். ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு முதல்ல வந்து மெக்கானிக்கல் ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குது. மெக்கானிக்கலுக்கு சப்வேஸ் பார்த்தீங்கன்னா அங்கே பிரான்ச்சஸ் வந்து மெக்கானிக்கல் அண்ட் ப்ரொடக்ஷன்லாம் வந்தாங்க. ஸோ இப்படி ஏரியா வைஸ் எலக்ட்ரிக்கல் வரும்பொழுது எலக்ட்ரானிக்ஸ் பூம் ஆயிருந்தது சில நேரத்தில். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிடில் பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டருக்கு வந்து இவ்வளோ எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர்ஸ் இருந்து கூட we were in the need of semiconductor manufacturing, multilayer ceramic capacitor manufacturers எல்லாம் நம்ம தேவைப்பட அலைஞ்சோம். ஏன்னா இருக்கிறது 3 கண்ட்ரி தான் மோனோபோலியாக இருக்காங்க. ஒன்று டைவான், ஒன்று சவுத் கொரியா அண்டு ஜப்பான். இந்த 3 பேர் தான் மோனோபோலியாக இருக்காங்க. பட் பெரிய டிமாண்ட் அண்ட் சப்ளை பண்ண முடியல. அப்படி எப்படி இன்ஜினியரிங்க்கு இந்த மாதிரி ஒரு டிமாண்டோ, ஐடி சொல்யூஷனுக்கு ஒரு டிமாண்ட் இருந்ததோ, சிவில் இன்ஜினியரிங்க்கு ஒரு டிமாண்ட், ப்ரெசென்ட் சுச்சுவேஷன் எங்கே இப்போ பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரை விட ஆர்கிடெக்சருக்கு ரொம்ப டிமாண்ட் இருக்குது. ஆர்கிடெக்சரை விட பார்த்தா ஸ்ட்ரக்சர் இன்ஜினியருக்கு ஒரு டிமாண்ட் இருக்குது. ஸோ டிமாண்ட்ஸ் வந்து ஏன்னா இப்போ பெரும்பாலும் வீடு கட்டுறதுக்கு எல்லாருமே ஒரு மேஸ்திரி கூட பிளான் போட்டுறாங்க. ஆர்கிடெக்சருக்கு ஆள் தேவைப்படுது, ஸ்ட்ரக்சருக்கு ஆள் தேவைப்படுது. அதுபோல் இந்த கேட்ரிங் இங்கே சொன்ன மாதிரி தமிழகம் ஃபுல்லாக பரவி கிடந்தது. ஏன்னா அன்னைக்கு வந்து அட்டானமஸ் யூனிவர்சிட்டி, டீம்டு யூனிவர்சிட்டி நிறைய அஃபிலியேஷன் கொடுத்து நிறைய பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் ஆர்ஆர் என்ன பண்ணோம்னா எங்களுக்கு ஓன் ரிசோர்ஸஸ் இருக்குது. முதல்ல ஃபஸ்ட்டு எங்களோட ப்ளஸ் என்னென்னா we have our own sources. ஒரு சோர்ஸ் என்ன, we have kitchen across Tamil Nadu. We have kitchen across Tamil Nadu ஒன்று. ரெண்டாவது இன்ஸ்டியூஷனுக்குள்ளாக பண்ணியிருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்னென்னா ப்ரொடக்ஷன் பார்ட்டுக்கும் சரி தனியாக இருக்குது, ஹவுஸ் கீப்பிங் பார்ட்டுக்கு தனியாக பண்ணியிருக்கிறோம், ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் தனியாக பண்ணியிருக்கிறோம், பேக்கரி அண்ட் கான்ஃபெக்ஷனுக்கு தனியாக பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு தனித்தனியாக நம்ம எல்லாமே லேப் செட் பண்ணி தான் அல்டிமேட்டாக ஒரு டைமில் வந்து ஏன்னா நாங்கள் வந்து டார்கெட் வந்து 400 ஒரு எங்களோட இன்டேக் வந்து 400 ஸ்டூடெண்ட்டுங்க. 200 ஃபஸ்ட் பேட்ச், செகண்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 ஸ்டூடெண்ட்ஸ். அல்டிமேட்டாக ஆல் the எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே மேக்ஸிமம் 80% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரே டைமில் லேப் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் நம்ம செட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த லேப் எக்ஸ்பீரியன்ஸு அதோடு சேர்த்து கொடுக்குற நம்ம தியரி எக்ஸ்பீரியன்ஸு, அது கொடுக்குற நாங்கள் இன்டர்னல் அசஸ்மெண்ட்டு, இது எல்லாமே அந்த ஸ்டூடெண்ட்டு பெரும்பாலும் நல்ல அதாவது எவ்வளோ பெரிய சார் கேட்ரிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சுவிஸில் 7 லட்ச ரூபா சார் செமஸ்டருக்கு. இன்றைக்கும் கேட்ரிங் காலேஜ் வந்து லண்டனில் எம்பிஏ பண்ணுறவங்கள சார்ஜை விட வந்து கேட்ரிங் காலேஜுக்கு சுவிஸில் படிக்கிற பசங்க, யூகேல படிக்கிற பசங்க 30 லட்ச ரூபா பேக்கேஜ் கொடுத்து படிக்கிறாங்க. இன்றைக்கும் ஹையஸ்ட் பே வந்து நீங்கள் எல்லா இண்டஸ்ட்ரி ஐடி ஃபீல்டுக்கு ஈக்குவலாக சம்பளம் கொடுக்குற ஒரே துறை வந்து பார்த்தீங்கன்னா கேட்ரிங் தான். நீங்கள் வந்து சார் சொன்னார் ஒரு மாஸ்டருக்கு என்னால் 40,000 80,000 கொடுக்க முடியும். நான் சொல்கிறது இன்னும் ஒரு படி மேலே போங்க, ஓவர்சீஸ்க்கு போங்க, இன்னும் ஒரு படி நட்சத்திர ஒரு ஸ்டார், ஒரு 10 ஸ்டார் ஹோட்டல் போங்க, ஒரு 7 ஸ்டாருக்கு போங்க, 5 ஸ்டார் போங்க, அப்படி இன்னும் மேலே போங்க. செஃப்போட டிமாண்டு பெருசாக இருக்குது. ஏன்னா செஃப்பை நம்பி மட்டும்தான் எல்லா ஹோட்டல்ஸுமே இயங்கிட்டு இருக்குது. எத்தனாயிரம் கோடி போட்டாலும் முழுக்க செஃப்பை நம்பி மட்டும்தான் இயங்கியிருக்கு சார்.
அது மட்டும் இல்லை, எங்கள் காலேஜில் என்ன டிஃப்ரெண்ட்டு என்ன ஒத்த வரியில் கேட்டால், நான் முதலாளி கிடையாது, நானே ஒரு செப்பு தான். ஒரு செப்பை ஒரு செப்பு உருவாக்குறாரு, இதுதான் உண்மை.
நான் பணம் போட்ட முதலாளி கிடையாது, நீங்கள் புரிஞ்சுக்கணும். முதல் தொழிலாளியே அந்த காலேஜுக்கு நான் தான், சரிங்களா? அதை நீங்கள் உணர்ந்துக்கணும். எந்த காலேஜுக்கும் இல்லாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸை என் பிள்ளைங்களுக்கு ஒரு ஆற்றலாக அவனுக்கு எப்படி சொன்னால் அவன் ஏற்றுக்குவாங்கிற நுணுக்கம் எனக்கு தெரியும். ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறதுல தான் இருக்குது. நான் ஒரு தாபாவில் சாப்பிட்டுட்டு இருந்தேன், கொஞ்சம் ரசம் வைப்பான்னு சொன்னேன். ரசமா அப்படின்னு அதிர்ச்சி ஆகிட்டான். என்னடா இவ்வளோ அதிர்ச்சி ஆகிட்டீங்க என்ன, ரசம் எப்படி சார்னா, அது ஒன்றும் இல்லைப்பா, இந்த தக்காளி பழத்தை பிழிஞ்சுக்க, இந்த மிளகு சீரகத்தையும் பூண்டெல்லாம் ஒன்றா போட்டு இடி, இந்த பச்சை மிளகு போட்டு இடிச்சுக்க, அப்படியே சூடு பண்ணி எடுத்து வைப்பானே. இந்த சொல்கிற விதத்தில் போனால் உடனே எடுத்து வந்துட்டான். இதுவே நம்ம அவனை என்னப்பா ரசம் வைக்க தெரியாதா, முன்ன தக்காளி எடுத்துக்க, பூண்டை எடு, மிளகு எடு, சீரகத்தை எடு, பச்சை மிளகா எடு, அதுக்கப்புறம் அதை ஒன்று ஒன்றா போட்டு இடித்து தனித்தனியாக எடு, அடுப்பை பற்ற வை, சூடு பண்ணு, எண்ணெய் ஊற்று, தக்காளியை போடு, முன்ன தக்காளி வதக்கு, இப்படி சொல்லியிருந்தால் நிச்சயமாக அவன் ரசம் வச்சுருக்க முடியாது.
1 இயர் கோர்ஸ் முடிஞ்சிட்டு இருக்கோம்.
ஆமாம், அந்த சொல்கிற நுணுக்கம், அட போப்பா எல்லாத்தையும் இடித்து கொதிக்க வச்சு எடுத்து வைப்பா போப்பான்னே 10 நிமிஷத்தில் எடுத்துகிட்டு வந்துட்டான். இந்த நுணுக்கம் என்கிட்ட இருக்குது. அந்த பிள்ளைகளை எப்படி, ஏன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என் ரத்தத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த உணவுத்துறை விட்டால் எனக்கு வேறு எதுவும் தெரியாது. தெரியாதுங்கிறதுக்காகவே நான் சினிமா எடுத்துவேன் தெரிஞ்சுக்கணுன்னு, தெரியாதுங்கிறதுக்காகவே நடித்தோம் நம்மளும் நடிக்கணும்னு, தெரியாதே நான் செஞ்ச போது தெரிஞ்ச என் தொழிலை எப்படி செதுக்குவேன் என் பிள்ளைங்களை நான், புரியுதுங்களா? அந்த நுணுக்கம் எனக்கு தெரியும். எப்படி தட்டி கொடுத்தா அவங்க வேலை செய்வாங்க. அப்துல் கலாம் ஐயா சொல்லுவார், எல்லா வகையிலையும் அவனை அவமானப்படுத்தி விட்டு மறுபடியும் அவன்கிட்ட நன்மை எதிர்பார்த்தா நடக்குமான்னு. நான் அந்த அப்துல் கலாம் ஐயாவுடைய வார்த்தையை படித்தவன். அதனால் அந்த பிள்ளைகளை அவ்வளோ அழகாக கொண்டு போய் சீக்கிரம் அவங்கள ஒரு அறிவு ஆற்றலாக கொண்டு வர முடியும். ஒரு தள்ளுவண்டியை இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம் ஆக்கியிருக்க முடியுமாங்கிறது உங்களுக்கு உணர்ந்தது விஷயம் தானே. எத்தனை பேரை நான் வளர்த்துருப்பேன், எத்தனை பேரை கரம் பிடிச்சி கை பிடிச்சி எப்படி கொண்டு வந்திருப்பேன். அந்த வேலையை தான் இன்றைக்கி காலேஜுக்குள்ளே நான் தொடங்க போகிறேன். இது சிறிய ஒரு வட்டத்துக்குள் அடங்காமல் மிகப்பெரிய தமிழ்நாட்டில் ஒரு தாக்கத்தை மாணவர்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டும் என்பது தான் என் நோக்கம். மற்ற காலேஜுக்கு நம்ம காலேஜுக்குள்ள விஷயம் அதுதான். இங்கே ஒரு முதலாளி கிடையாது, ஒரு தொழிலாளி உள்ளே போகிறார் காலேஜுக்குள்ளே. கண்டிப்பாக. ஆமாம், பத்திரிக்கை நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான். இதை நம்ம பிரபலப்படுத்தி நிறைய பேருக்கு நம்ம காலேஜில் வேலைவாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்க. அது எப்படி ஒளிபரப்பணும், எப்படி செய்யணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது எப்படி எடிட்டிங் பண்ணணும் சிம்பிள், நமக்கு ரொம்ப வேண்டாம். காலேஜில் சேரத்துக்கான வழிமுறை ஏற்படுத்தி எளிமைப்படுத்தி கொடுங்க பிள்ளைங்களுக்கு. மற்றபடி யார் யாருக்கு என்ன ரெக்கமெண்டோ அதெல்லாம் ஃபோன் நம்பர் இருக்கும். எல்லாருக்கும் நம்ம வேலைவாய்ப்பை தருவோம் அந்தந்த துறைக்கு. அந்த பணியை நீங்கள் சிறப்பாக கொஞ்சம் பிள்ளைங்களுக்காக உங்களுடைய பணி அதுதான். பத்திரிகை துறை தான் இந்தியாவின் தூண். அதுபோல் நீங்கள் அந்த வழிமுறையை எளிமைப்படுத்தி பிள்ளைங்களை சேர்வதற்கான எளிய முறைகளை நம்ம சேனல்கள் வழிநடத்த வேண்டும், ஊடகத்துறை. நன்றி, நன்றி.